பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ 99% பேர் ரசாயன விவசாயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. 1% தான் இயற்கை விவசாயத்துக்கு மாறி இருக்காங்க. ஏன் அப்படின்னா, களை பிடுங்கிறதுக்கு ஆள் இல்லை, களைக்கொல்லி அடிச்சு விட்டா வேலை முடிஞ்சு போச்சு. 2 மூட்டை டிஏபி யூரியாவை எடுத்து வீசி விட்டா போதும். இயற்கைக்கு களை பிடுங்கணும், குப்பை கொடுக்கணும், ஜீவாமிர்தம் கொடுக்கணும், பஞ்சகாவி அப்படின்னு நிறைய வேலைகள் இருக்கிறதுனால இயற்கை விவசாயத்துக்கு வர்றதுக்கு தயங்குறாங்க. இதனுடைய பின் விளைவுகள் என்ன அப்படின்னு ஒரு சின்ன கதை மூலியமா இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒரு சமையல்காரனும் ஒரு ஆசாரியும் காட்டு பக்கமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. அங்கே 2 மூங்கில் குச்சி வந்து கிடக்குது. ஒன்றை சமையல்காரன் எடுத்துக்கிறான், இன்னொன்று ஆசாரி எடுத்துக்கிறான். சமையல்காரன் கையில் கிடைச்ச குச்சியை வந்து சமையலுக்காக அந்த சமையல்காரர் பயன்படுத்தி எரிச்சர்றாரு. அந்த குச்சி வந்து சாம்பலாகி போயிடும். ஆசாரியினுடைய கையில் கிடைச்ச குச்சியை எடுத்த ஆசாரி முதல்ல போட்டு அதை குளிர்ந்த நீரில் போட்டு மூழ்கிறாரு அந்த குச்சியை. ஐயோ குளிருதே குளிருதே குளிருதேன்னு அந்த குச்சி கத்துது, கண்டுக்கல அந்த ஆசாரி. அடுத்து இளம் சூட்டு தீயில போட்டு வாட்டுறாரு அந்த ஆசாரி. ஐயோ உடம்பெல்லாம் கொதிக்குதே, புண்ணாகுதே புண்ணாகுதேன்னு கத்துது அந்த மூங்கில் குச்சி, கண்டுக்கல அந்த ஆசாரி. அடுத்து ஒரு சின்ன ஆணியை எடுத்து அந்த மூங்கில் குச்சியில கீறல்களை போடுறாரு. ஐயோ உடம்பெல்லாம் புண்ணாகுதே புண்ணாகுதேன்னு கத்துது அந்த மூங்கில் குச்சி, கண்டுக்கல அந்த ஆசாரி. அடுத்து 1 2 3 4 5ன்னு நிறைய துளைகளை அதில் இட ஆரம்பிக்கிறார். இரத்த கண்ணீரை வடிக்குது அந்த மூங்கில் குச்சி. என்ன ஏனடா இவ்வளவு கொடுமைப்படுத்துற அப்படின்னு கேட்குது அந்த மூங்கில் குச்சி. சட்டையே பண்ணிக்கல அந்த ஆசாரி. அப்போ அந்த வழியா மெல்லிய பூங்காற்று வந்து அது வழியா வருது. முதல் துளை வழியா புகுந்து, ரெண்டாவது துளை வழியா புகுந்து, மூன்றாவது துளை வழியா புகுந்து, நான்காவது துளையா வெளியேறும் போது இசையோடு கலந்த பாடலை வெளியிடுது. அது வரல சாதாரண குச்சியா கிடந்த அந்த மூங்கில் அப்பொழுது புல்லாங்குழல் என்ற பட்டத்தை பெற்றிருக்குது. அந்த வலியை பொறுத்து கொண்டதால அந்த சாதாரண மூங்கில் வந்து புல்லாங்குழலா மாறுச்சு. அதே மாதிரிதான் இன்னைக்கு இயற்கை விவசாயத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு மண்ணை நாம வந்து கொடுத்துட்டு போகலாம். இல்லை நான் ரவுண்டப் அடிப்பேன், யூரியாவை கொட்டுவேன் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு சாம்பலைத்தான் கொடுத்துட்டு போவோம். அடுத்த தலைமுறை வாழணும் அப்படின்னா இந்த தலைமுறை நிச்சயமாக இயற்கை விவசாயத்திற்கு மாறியா ஆகணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.